அனைவருக்கும் வணக்கம். உழைத்து சுவை. தேனின் சுவையும் கரடியின் உழைப்பும். ஒரு அழகான பசுமை நிறைந்த தோட்டம் இருந்தது. மலர்கள் நிறைந்த அந்த தோட்டத்தில் சிறிய தேனீக்கள் தினமும் பறந்து பறந்து தேனை சேகரித்து மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து கொண்டிருந்தன. தேனீக்கள் உழைக்கும் மகிழ்ச்சியில் மலர்களுக்கு இடையில் குதித்து பறந்தன. மலருக்கு மலர் மெதுவாக சென்று சிறு சிறு தேனையை திரட்டி தங்களது கூடைகளில் சேகரித்து மகிழ்ந்தன. ஒரு நாள் பெரிய கரடி ஒன்று தோட்டத்திற்கு வந்தது. அது மலர்களில் பறக்கும் தேனீக்களை பார்த்து, அடடா, இங்கு இவ்வளவு இனிய தேன் இருக்கிறதா? நான் கொஞ்சம் சுவைக்கலாமா எனக் கேட்டது. தேனீக்கள் கூச்சலிட்டு கூறின, இது நாங்கள் உழைத்து சேகரித்தது. நீ எதுவும் செய்யாமல் கேட்டு வருகிறாய். எப்படி உனக்கு தர முடியும் எனக் கேட்டது. கரடி மெதுவாக கேட்டது, நான் என்ன செய்தால் நீங்களே எனக்கு தேன் தருவீர்கள்? தேனீக்கள் சிந்தித்தன. நாங்கள் தேன் சேகரிக்கும் போது எங்களை கவனமாக பாதுகாக்க வேண்டும். நாங்கள் தேன் எடுத்த பிறகு வேறு விலங்குகள் அல்லது பறவைகள் வராமல் மலர்களை கவனித்து பார்க்க வேண்டும். பிறகு நாங்கள் வெளியே சென்ற பின் தேனை நன்கு பாதுகாப்பாக பராமரிக்க வேண்டும் என்று அவை கூறின. கரடி ஒப்புக்கொண்டது. தேனீகளுக்கு கரடியை பார்த்ததும் சற்று சந்தேகம் ஏற்பட்டது. ஒரு தேனீ கேட்டது, இவர் நமக்கு உண்மையாக உதவுவாரா? நம்முடன் சேர்வாரா? மற்றொரு தேனீ சிரித்துப் பேசினது. ஆனா, நமக்கு உதவினால் நிச்சயமாக தேனை பகிரலாம். உழைத்து உண்ணும் தேனுக்கு இன்னும் சுவை அதிகம். ஆனால் கரடிக்கு தேனை எப்படியாவது சுவைக்க வேண்டும் என்பதே நோக்கமாக இருந்தது. அடுத்த நாளிலிருந்து கரடி அனைத்து வேலைகளையும் செய்தது. தேனீகளை கவனித்தது. மலர்களை யாரும் தொல்லை செய்யாமல் பாதுகாத்தது. தேன் கூடை பாதுகாப்பாக வைத்தது. கரடியின் உழைப்பை பார்த்ததும் தேனீகள் ஆச்சரியப்பட்டன. மறுநாள் காலை கரடியிற்கு சிறு சிறு தேன் கொடுத்து விடலாம் என்று தேனீகள் பேசின. ஆனால் அந்த இரவு வானம் முழுவதும் கருமேகம் மூடியது. காற்று தீவிரமாக வீசத் தொடங்கியது. மரங்கள் குலுங்கி நடுங்கின. தேன் கூடு கீழே விழும் போல் ஆடத் தொடங்கியது. தேனீகள் அதை பார்த்ததும் அலறியது. அதைக் கேட்டு தூங்கிக் கொண்டிருந்த கரடி ஓடி வந்தது. தேன்கூடு இருக்கும் மரத்தை கரடி பிடிக்க முயன்றது. ஆனால் காற்று தீவிரமாக வீசியதால் மரம் உடைந்து தேன் கூடு கீழே விழுந்தது. தேன் எல்லாம் கீழே விழுந்து மழைநீர் அதோடு கலந்து வீணாகிவிட்டது.
தேனீகள் கவலையுடன் அழுதன. நம்முடைய எல்லா உழைப்பும் இப்போது வீணாகிவிட்டது. கரடி எதுவும் சொல்லாமல் கவலையுடன் காடு திரும்பியது. தேனீகள் கரடியை நினைத்து சிறிது பாவமாக உணர்ந்தன. ஒரு தேனீ சொன்னது, கரடி நமக்கு எவ்வளவு பாதுகாப்பாக இருந்தது. ஆனால் கொஞ்சம் கூட தேன் சுவைக்கவில்லை. மற்றொரு தேனீ சொன்னது, எப்படியாவது கரடி நாளை தேனை சுவைக்க நாமெல்லாம் தேனை சேகரிக்க வேண்டும் என்று உறுதி செய்தன. மறுநாள் எல்லா தேனீகளும் கடுமையாக உழைத்து நிறைய தேன் சேகரித்து கரடிக்கு கொடுத்தன. தேனீகள் கரடியை பார்த்து கூறின, கரடி, உன் உழைப்பின் பலன் இதுதான். நீ எங்கள் தேன் கூடைகளை பாதுகாப்பாக கவனித்தாய். இப்போ இந்த தேன் எல்லாம் உனக்கே. கரடியும் மகிழ்ச்சியுடன் தேனை சுவைத்து குரல் எழுப்பியது. நன்றி. உங்களது தேன் மிகவும் இனிமையாகவும் அருமையாகவும் உள்ளது. அந்த நாள் முதல் கரடி மரங்களையும் மலர்களையும் தேன் கூடையையும் கவனமாக பாதுகாத்து வந்தது. தேனீகள் கரடிக்கு நன்றியுடன் தேனை பரிசாக கொடுத்தன. அப்படியே கரடியும் தேனீகளும் மென்மையாகவும் மகிழ்ச்சியுடனும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து நட்பாக வாழ்ந்தனர். கதையின் பாடம்: உழைப்பின் மதிப்பு உணர வேண்டும். நல்ல மனதுடன் உதவினால் நட்பும் பரிசும் கிடைக்கும். ஒற்றுமையும் பராமரிப்பும் எல்லா பிரச்சனைகளையும் எளிதாக்கும். நன்றி.